அன்பு வணக்கம் சொந்தங்களே. எங்கள் வீட்டில் இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் டிஃபன் என்னன்னா அடை தோசை தாங்க. பருப்பு அடை தோசைங்க. இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாங்க. 1 கப்பு கடலைப்பருப்பு, 1 கப்பு துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்து, 1 கப்பு புழுங்கல் அரிசி, இஞ்சி பூண்டு நச்சு வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அது வந்து வாய்வு தொல்லையை ஏற்படுத்தாது. அதுக்காண்டி தான் அந்த பெருங்காயத்தூளை போட சொல்கிறேன். நம்ம வீட்டில் தான் மரம் இருக்கேங்க. அதனால் மரத்தில் ஒரு கப்பு கீரையை உருகி, முருங்கைக்கீரையை சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் போட்டு, கொஞ்சோண்டு வெங்காயம் பொடிசாக நறுக்கி அதையும் போட்டு, தேவைப்பட்டால் நீங்கள் எல்லாத்தையும் தாளிச்சும் கொட்டிக்கலாங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மாவை ஃபுல்லாக கலந்து எல்லாத்தையும் போட்டு நீங்கள் தோசையாக வார்த்து எடுத்தீங்க, அடை தோசை ரெடிங்க. இதை சிம்மில் வச்சு சுட்டுக்கோங்கங்க. அப்போ தான் தோசை கருகாமல் ஒன்று சொன்னாப்புல வேகும். அப்போ தான் தோசையும் நல்லா முருகலாக இருக்கும். நீங்கள் சிம்மில் வைக்காமல் சுட்டிங்கன்னா தோசை வந்து ஒரு பக்கம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு சுட்டு கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு காம்பினேஷன் சட்னி என்னன்னா தேங்காய் சட்னி சூப்பராக இருக்குங்க. அந்த சட்னி வச்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். தேவைப்பட்டால் கீரைக்கு பதிலாக கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் வதக்கி போட்டு செய்யுங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அடை தேங்காய் சொல்ல மறந்துட்டேங்க. தேங்காயை வந்து பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.